ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஆமாம்மா, நீங்கள்லாம் வந்து சொல்கிற விதத்தில் நாங்களாம் கேட்குற மாதிரி இல்லைங்கிற மாதிரி தானே பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பா வந்து எங்கள் மேலே கோவப்பட்டார், என் மேலேயும் அக்கா மேலேயும். நாங்கள் வந்து அப்பா கிட்டே என்ன சொன்னோன்னா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு அத்தை வீட்டெல்லாம் நீங்கள் கூப்பிடாதீங்கப்பா, அவங்க எதுக்குமே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு நம்ம உங்கள் பேரை போடலை பத்திரிக்கையில், எல்லார் பேரையும் போட்டுட்டு உங்களை ஏதோ வந்து ஒரு ரீசன் சொல்லி வேண்டான்னு சொன்னாங்க. அப்படி இருக்கிறப்ப நீங்கள் தான் எல்லாத்துக்கும் செய்கிறீங்க பண்ணுறீங்க இல்லைங்கள, அதை அவங்களும் புரிஞ்சுக்கணும்லப்பா அப்படின்னோடனே, அதெல்லாம் விடுமா, அவங்க வந்து இப்போ நம்மளை மதித்தா என்ன மதிக்காட்டினா என்ன, நம்ம இல்லைன்னா ஆகிட போதா, அண்ணன் தங்கச்சி இல்லைன்னா ஆகிட போதா அப்படிங்கிற மாதிரி பேசினத்தையே பேசிகிட்டு இருந்தார். எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ என்ன தான் அவர்கிட்ட வந்து அவங்க தங்கச்சியை பற்றி இதாக பேசினாலும் அவருக்கு வந்து அதெல்லாம் வந்து இதாக நினைக்க மாட்டார். நீ வந்து புரிஞ்சுக்கிற விதத்தில் புரிஞ்சுக்கலாம், உனக்கு வந்து சிலது புரிய மாட்டேங்குதுமா. ஏன்னா நம்மள எல்லாம் வந்து அவர் வந்து வேணாம் இந்த ஒரு விஷயம் அது இதுன்னு செய் செய்கிற விஷயங்களை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்ட விதத்தில் நம்ம வந்து ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறத தான் நம்ம யோசிக்கணும் அப்படின்னோடனே, சரி விடுமா, நம்ம அவர்கிட்ட ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை, பேசி என்ன ஆக போகுது, பேசுகிறனால ஒரு யூஸுமே கிடையாதுமா அவர்கிட்ட, எதெல்லாம் வந்து சரியாக வரணுமோ அதெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்துடுச்சுனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் வந்து கொஞ்சம் சமாதானமாக ஆகிட்டேன். ஏன்னா அப்பாவை திரும்பவும் அதில் நம்ம பேசியோ இல்லை அவர்கிட்ட நம்ம அந்த விஷயங்களை சொல்லியோ ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. அவர் என்ன தான் நம்ம ஒரு விஷயங்களை பேசினாலும் அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைப்பாரே தவிர அவருக்கு இதெல்லாம் வந்து புரியுமாங்கிறது கிடையாது. புரியாத விஷயங்களை நம்ம ஓரளவு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு நம்ம போயிட்டுருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து முடிவுக்கு வந்துட்டேன். சரி ஓகே, நம்மளுக்கு என்ன நடக்குதோ அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான தருணங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் அதெல்லாம் கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டேன். ஏன்னா அவருக்கே வந்து புரியாமல் இருக்கிறப்ப நம்ம வந்து பேசி என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒன்றும் பேசி ஆக போகிறதில்ல. நம்மளுக்கு பேசுகிறதுனால தேவையில்லாத விஷயங்கள் தானே தவிர அவங்களுக்கு வந்து எந்தெந்த விஷயத்தில் என்னென்னமா மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து அடுத்த இதை நம்ம நோக்கி போகிறப்ப வந்து எந்தெந்த இதுக்கு வந்து காரணங்கள் கிடைக்குதோ அதை வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆமாம், இதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு கிடைக்காத விஷயங்களை நம்ம எதுவும் வந்து சொல்லிக்கணுங்கிற இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் வந்து இதுக்கு அடுத்தது உங்களுக்கு அதுலெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு விஷயங்களை பேசுகிறதுக்கு நம்மளுக்கு தயாராக இருக்கிறதுக்கான இதுங்கிறதே இல்லை. ஏன்னா அவங்களுக்கான நேரங்களை அவங்கவுங்க இது பண்ணிக்கிறாங்களே தவிர நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்காமையே தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா, நம்ம வந்து படிக்கிறது மார்க் எடுக்கிறது அதை பற்றி பே பேசணுன்னாலே போதும். ஏன்னா இவங்கள பற்றி பேசி நம்மளுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் இவங்கள பற்றி பேசுகிறனால நம்மளுக்கு வே தேவையில்லாத டென்ஷன் தான் வருதே தவிர நம்மளுக்கு வேறு எதுவும் வந்து இது கிடையாது, நல்லது நடக்க போகிறது கிடையாது. புரிஞ்சுக்கிட்டு நம்மளாம் நடந்துக்கிறதாம்மா நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் வந்து இனிமேல் அவங்களையெல்லாம் வந்து எதையும் எடுத்து பேசிக்கிட்டு இருக்க வேணாம், பண்ண வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை நம்ம என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம இப்போ இருக்கிறதுக்கு நம்ம இது பண்ணோம்னாலே போதும்மா, விட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்கம்மா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயந்தான். அவங்களால நம்மளுக்கு எதையுமே வந்து சொல்ல முடியலை அப்படிங்கிறப்போ நம்மளும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துகிட்டு போகிறது தானே நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்ம இதுக்கு மேலே பேசிக்கிட்டு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. அவங்கக்கிட்ட எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறது தான் நல்லது. நான் வந்து அவங்கக்கிட்ட என்ன சொன்னேன்னா, எந்த விஷயத்துக்காக வந்து நீங்கள் வந்து இனிமேலும் வந்து எதுக்கும் மாற்றிக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அவங்களாம் வந்து எல்லோரும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரியும் நம்ம யாரும் வேணான்னு சொல்லிட்டு நினைக்கிற மாதிரிலாம் நீங்கள் இது பண்ணிக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை இல்லை நாங்கள் அப்படியெல்லாம் சொல்ல வரல. ஏன்னா ஒரு சில நேரத்தில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ஃபேவராக தான் வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணுறோம். ஆனால் அதில் வந்து ஃபேவரான விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் இதெல்லாம் வேணாம் வேணும்ன்ட்டு நம்மளுக்கு அந்தந்த டைமிங்கில் வந்து கொடுக்கறதுக்கான இதுங்கிறது இருக்குது. அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே எல்லாமே வந்து சரி பண்ண வேண்டியதாக இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான். எனக்கு இதெல்லாம் வந்து புரியாமல் இல்லை, புரிஞ்சுக்கிட்டு தான் நானும் வந்து என்னோடய நாட்களை வந்து நான் போ இது பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளால் வந்து இதையெல்லாம் வந்து அவங்களுக்கான இதாக வந்து நம்ம பார்க்க முடியல. போக போக அவங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் இருக்க வேண்டியது தான். வேறு எதுவும் என் கையில் எதுவும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கம்மா, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இது சொல்கிற நியாயத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களால நம்ம யாரையும் வந்து இது பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் விட்டுட்டு வேலையை பாருங்கள், எதையுமே இப்போ சொல்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறப்போ நம்ம அதெல்லாம் வந்து எல்லாமே வந்து சரி பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் தான் நான் இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் இப்போ யாரையும் வந்து கோவப்படுத்தவோ இல்லை சமாதானப்படுத்தவோ ஒரு இது இல்லை. உங்களுக்கு அதில் எல்லாம் வந்து ஆர்வம் இருக்குது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியுது. அந்த ஆர்வம் தான் வந்து நம்மள அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகணுமே தவிர நம்மளால் வந்து இது அது சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோவப்படுறதுனாலையோ இல்லை மாற்றி இது பண்ணுறதுனாலையோ ஒன்றும் ஆகிட போகிறது இல்லைம்மா அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், நான் இல்லைங்கலை. எனக்கு இதுக்கு மேலே வந்து அவங்களால வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து சரிசமமாக நடந்துக்கிறதுக்கோ இல்லை மாற்றி அடுத்தவங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம மாற்றிக்கிறதுக்கோ எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், இப்போ இருக்கிற நிலமைக்கு இதுவே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயந்தான். வாழ்க்கையில் எது கிடைக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்கிறது தான் நல்லதே தவிர நம்மளால் வந்து இதெல்லாம் செய்ய முடியலை அப்படிங்கிறது நம்மளுக்கு நம்மளே வந்து இது பண்ணிக்க வேண்டியதுதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே க எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ச சரியாக தோணுதா, இல்லை அடுத்தடுத்த இதில் நீங்கள் என்னென்னத்துக்கு வந்து யோசிக்கிறீங்க பண்ணுறீங்க அப்படிங்கிறத நாங்கள் தான் வந்து இது பண்ணணுமே தவிர அதுக்கு இடையில உங்களுக்கு சரியில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக பேசிக்கிறதோ இல்லை அவங்களுக்கு சாதகமாக எல்லா விஷயங்களையும் வந்து நடந்துக்கிறதோ வந்து ஒரு சரியான ஒரு இதாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா நம்மளால் வந்து இதெல்லாம் வந்து வேகத்தில் ஒரு எடுத்துடுறோம் முடிவு. ஆனால் அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம நோக்கி போகிறப்ப அந்த முடிவுங்கிறது நம்மளுக்கு சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியலை அப்படின்னோடனே, ஆமாம் நீங்கள் சொல்கிறீங்க அதெல்லாம் கரெக்டு தான். ஏன்னா அதுக்கப்புறங்கிறது நம்ம அடுத்தது நடக்கிறதுங்கிறது வேறு விஷயம். இப்போ இருக்கிற விஷயத்தில் என்ன நம்மளுக்கு தேவையோ அதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னோடனே, ஆமாம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒன்றும் அதெல்லாம் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கிட்டு முடிவு எடுத்துக்கலாம். இதுக்கு அடுத்தது என்ன நடக்குங்கிறத நம்மளே வந்து எல்லாம் சரியாக வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு.